ரோசா பூ சின்ன ரோசா பூ. ஏண்டி கேஸ் வந்துச்சு, காசு எடுத்து வை.
ம் ம்
ம் ம் ம் ம் ம் ம் ம் ம். இது கேஸ் இல்ல, வேற ஏதோ சிலிண்டர். ஏதோ பிரச்சனை பண்றதுக்கு வர மாதிரியே வராளுங்க. இவ வர்ற வேகத்தை பார்த்தா நம்ம உடம்புக்கு உத்தரவாதம் இல்லைன்னு தோணுது.
ம் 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 ம். நாசமா போக.
ஆம்பளை பிள்ளைங்களை வளர்த்தா ஒழுக்கமா தான் வளர்க்கணும். உங்களோட மகன் சூரியும் அவனோட நண்பர்களும் எங்க வீட்டுக்கு வந்து அவங்க பண்ண அட்டுவழியம் தான் இதெல்லாம்.
இதுல பஞ்சு வேற. நல்லா கேளியா, உன் புள்ள என்ன காரியம் பண்ணிருக்கா பாரு. பஞ்சு வச்சு தப்பிச்சுக்கலான்னு பாக்குறியா?
எதுக்கு இப்படி எங்களை பாடாப்படுத்துறீங்க? நாங்க உங்களுக்கு என்ன துரோகம் செஞ்சோம்? ஸ்கூல்ல படிக்கிற காலத்துல இருந்து இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அவ்வளோ தைரியமா? அவன் வீட்டுக்கு வரட்டும், நான் காமிச்சு கொடுக்குறேன் யாருன்னு.
ம்
கொஞ்சமாச்சும் அறிவு இருக்க வேண்டாம்? வயசுக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க இருக்கிற வீடுன்னு. ம். என்ன சொல்லல, அக்காவையும் அம்மாவையும் சொன்னேன்.
அப்புறம் அ அ ஓ
அப்புறம் எல்லார்கிட்டயும் காட்டுற நக்கல் நையாண்டி எங்க வீட்டுக்கு வந்து காட்ட வேண்டாம்னு உங்க மகன் கிட்ட சொல்லி வைங்க. வாக்கா போலாம்.
ம்.
ஓ, அந்த பொண்ணு அவசரப்பட்டு ஏதோ பண்ணிட்டானோன்னு பயந்துட்டேன்.
என் பையன் குறும்புக்காரனாலும் பொண்ணுங்க கிட்ட எல்லாம் அவன் டீசெண்டா நடந்துப்பான்.
ம்.
அவன் என் பையன்டி. கட்சி மாநாடு முடிஞ்ச மாதிரி இருக்கு.
சுந்தரி நீயும் சுந்தர நானும் சேர்ந்திருந்து. சுனிதா, இப்பெல்லாம் நீ ரொம்ப ஓவரா செலவு பண்ற. ஒரு ஒரு பொருளும் எவ்வளவு விலைவாசி விற்குதுன்னு தெரியும்ல?
ஆ, என்னங்க கேஸ் தீர்ந்து போச்சு. நாளைக்கு கேஸ் ஒன்று வாங்கணும்.
Gas, current bill, water bill என்ன வேணாலும் கட்டலாம். பொழுது விடியட்டும்டி.
சும்மா இருங்க.
நீ இப்ப வா.
சரக்குன்னு அடிச்சு அதை எல்லையில் கடந்து தான் அடிக்கணும்.
டேய் சீக்கிரமா பறிச்சு போடுறா, சைடிஸ் எல்லாம் காலி.
கொஞ்ச நேரம் ஆகும்டா.
டேய் சூர்யா, இவன் எப்போ இப்படி பண்றவன் தான்டா.
உங்க கூட சுத்தி என் பேர் நாஸ்தி ஆருமான்னு பயமா இருக்கு.
இல்ல நான் மட்டும் உனக்கு ஊருக்குள்ள நல்ல பேரா என்ன?
டேய் மரியாதையா கீழே இறங்கி வரியா இல்லையா?
யார் அவன்?
இல்ல நான் மேலே ஏறி வரட்டுமா?
யார்? பெரிய ரொனால்டோன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? கோல் அடிக்க விட மாட்டேங்கிறானுங்களே.
என்னங்க?
எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ரிசல்ட் எப்போ வரும் தான் தெரியல.
ஆ சாரா, உன்னை பிரின்சிபல் கூப்பிட்டாங்க.
ஆ ஆ ஓகே. என்ன விஷயம்னு தெரியலையே. இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். நீ இங்கே இரு.
ஆ
ஆ ம் ம்ஹும்.
கமென் சிட்.
என்னை எதுக்காக மேடம் வர சொன்னீங்க?
சேரா, உனக்கு ஒரு குட் நியூஸ் இருக்குமா.
ம்
உன்னோட ஸ்டூடெண்ட் விசா ரெடி ஆயிடுச்சுமா.
ஆ
டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி நீ கனடா போகிறதுக்கு ரெடி ஆயிடு.
ஆ
Okay, best of luck Sera.
Thank you madam.
ம்,
அடி, கனடாக்கு விசா கிடைச்சிருச்சு. அப்ப சூப்பர் தான்.
ஷாரா, ட்ரீட் எப்போ?
Show. Okay, bye bye.
பாய்.
பாய்.
அம்மா, அம்மா, அம்மா,
என்ன விஷயமா?
அம்மா, உங்க பிரார்த்தனைய அந்த கர்த்தர் கேட்டுட்டாருமா.
என்னம்மா சொல்ற?
எக்ஸாம்ல நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணதுனால எனக்கு ஸ்டூடெண்ட் விசா கிடைச்சிருக்கு.
அப்படியா?